அந்த புத்தகம் மறுபடியும் மறுபதிப்பு செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்ற ஆண்டில் வெளிவருகிறது. அந்த புத்தகத்தில் சங்ககால இலக்கியங்களினுடைய ஆதாரங்களை அப்பாற்பட்டு தொல்லியல் சான்றுகளையும் சேர்த்து வெளிநாட்டவர்களுடைய குறிப்புகளையும் இணைத்து அதில் ஒரு மிகப்பெரிய தமிழக வரலாற்றை எழுதி தமிழர்கள் வாழ்ந்திருந்த இந்த பகுதிகளை குறிப்பிட்டு இங்கே நாகரீகமான வாழ்க்கை வாழ்ந்ததற்கான அனைத்து தடயங்களும் இருக்கிறது என்பதை அப்போதே கூறியிருக்கிறார். ஆனால் ஏன் இவ்வளவு பெரிய காலகட்டம் நமக்கு இடைவெளியாக விழுந்து விட்டது என்பது நமக்கு தெரியவில்லை. பல காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு வாக்கில் ஆதிச்சநல்லூர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மறுபடியும் அகழாய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அலெக்சாண்டர் ரே என்ற மேல்நாட்டு அறிஞர், தொல்லியலாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஐந்து ஆண்டுகளில் ஆதிச்சநல்லூர் என்ற இடத்தை கண்டறிந்து அங்கு உள்ள இடத்தை அறிந்து புதைவிடம் வாழ்விடம் என்று அறிந்து அங்கு அகழாய்வு செய்து நிறைய தொல்லியல் பொருட்களை கண்டறிந்தார்.